Aadi Amavasai, Mahalaya Amavasai, தை அமாவாசை, இதிலே ரொம்ப உன்னதமானது இந்த ஆடி அமாவாசை. அதுல போய் யார் தர்ப்பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வாரிசு குறைபாடு இருக்காது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
நம்முடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை. இதுல தர்ப்பணம்னா என்ன, திதினா என்ன அப்படின்ற வித்தியாசத்தை நீங்க தெரிந்து கொள்ளணும். இந்த ஆடி அமாவாசையில நம்மளுடைய மூதாதையர் விண்ணுலகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்பட்டு வந்து நமக்கு ஆசி வழங்க புறப்படக்கூடிய காலம். ரெண்டாவது, இந்த ஆடி அமாவாசையில இன்னும் சிறப்பு என்னன்னா, ஆடி அமாவாசை எதுக்குடா, அமாவாசை திதி எதுக்குடான்னா, கர்ம வினைகளில் சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய மூதாதையர் செய்த பாவம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை மூன்று ஐந்திலிருந்து அடுத்த நாள் காலை வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தெட்டு வரை அமாவாசை திதியானது இருக்கிறது. சரி, ஆண்கள் இப்படி செய்கிறாங்க, பெண்கள் என்ன செய்யலாம்? எங்கள் வீட்டில் எல்லாமே பெண்கள் தான், எங்கள் அப்பா அம்மா இல்லை, நான் என்ன பண்ணலான்னா, கணவனோடு வாழக்கூடிய பெண் சுமங்கலி பெண்ணாக இருந்தால்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக கிளிட்ஸில் நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னென்னா, ஆடி அமாவாசை. ஒவ்வொரு மனிதனும் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தில் இந்த ஆடி அமாவாசையும் ஒன்று. ஆடி அமாவாசை அப்படி என்ன சிறப்புன்னா, எந்த ஒரு மனிதனும் தாய் தந்தை இல்லாமல் பிறப்பதில்லை, எந்த ஒரு ஜீவராசியும் தாய் தந்தை இல்லாமல் பிறப்பதில்லை. இதில் மனித பிறவியில் சிந்தித்து செயல்படக்கூடிய நாம் நம்முடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை. இதில் தர்ப்பணம்னா என்ன, திதினா என்ன அப்படின்ற வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தர்ப்பணம் என்பது, இப்போ ஒருத்தர் வந்து அப்பா இல்லை, அவருக்கு வந்து ஆடி அமாவாசையில் போய் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. தர்ப்பணம் கொடுக்கறது பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. அப்போ அப்பாவுக்காக கொடுக்குறாங்க, அவங்க தாத்தாவுக்காக கொடுக்குறாங்க, அவங்க தாத்தா பேர் தெரியல. அப்போ தெரிந்தும் தெரியாத மூதாதையருக்காக கொடுக்கக்கூடிய ஒரு திதி நாள் தான் அந்த தர்ப்பணம்னு சொல்றது. திதி என்பது உங்கள் அப்பா இறந்ததுடைய அந்த திதியில், எந்த ஆண்டில் எந்த திதியில், இப்போ வைகாசி மாதம் தேய்பிரை அஷ்டமியில் இறந்து விட்டார் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் வைகாசி மாதம் தேய்பிரை அஷ்டமியில் தந்தைக்கு நாம் திதி கொடுப்போம். அது திதி. அந்த திதியை பார்த்து நம்முடைய தந்தையை நினைத்து நமக்கு தெரிந்த தந்தை அவருடைய பாட்டன் பேர் தெரியும், அவருக்கு நம்ம கொடுக்குறோம். அதுக்கடுத்து அவங்க பாட்டன் பேர் தெரியும், அவருக்கு நம்ம கொடுக்குறோம். அது தெரிந்த தலைமுறைக்காக கொடுக்கக்கூடியது, நம்ம தந்தை இறந்ததற்காக கொடுக்கக்கூடியது. தந்தையோ தாயோ இறந்த திதியில் கொடுக்கக்கூடியது திதி. அது ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கக்கூடியது. அது தர்ப்பணம் என்பது நம்முடைய மூதாதையர், நமக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள்னு ஐயர் சொல்லுவாங்க. அந்த அனைத்து மூதாதையருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த திதிக்கு பேர் தான் தர்ப்பணம் சொல்றது. அந்த தர்ப்பண நாள் தான் இந்த Aadi Amavasai. இந்த ஆடி அமாவாசையில் நம்மளுடைய மூதாதையர் விண்ணுலகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்பட்டு வந்து நமக்கு ஆசி வழங்க புறப்படக்கூடிய காலம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆடி அமாவாசையில் காலையில் சூரிய உதய நேரத்தில் இந்த ஆண்டு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை மூன்று ஐந்திலிருந்து அடுத்த நாள் காலை வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தெட்டு வரை அமாவாசை திதியானது இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆற்றங்கரையிலேயோ குளக்கரையிலேயோ நீர்நிலைகளில் நீராடி, அதே போல் ராமேஸ்வரம், காசி, கங்கை, யமுனை எந்த நதிக்கரையாக இருந்தாலும் போய் நீராடி விட்டு சூரிய நமஸ்காரம் செய்து வந்து நமக்கு தெரிந்த தெரியாத மூதாதையருக்காக கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம், அந்த மூதாதையருக்காக கொடுக்கக்கூடிய திதியைத்தான் நம்ம தர்ப்பணம்னு சொல்கிறோம். அதற்கான நாள் தான் இந்த Aadi Amavasai நாள். இந்த ஆண்டு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகிறது. இந்த நாளில் நாம் கொடுக்கக்கூடிய அந்த திதியானது நம்ம மூதாதையருடைய அருளாசியை வாரி வழங்கி நமக்கு கொடுக்கும். ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில் குழந்தை பேரில் மூதாதையருடைய அருளாசி ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய மூதாதையருக்கு அவர்கள் தந்தை தாய் இறந்திருந்தா அவர்கள் இறந்த திதியில விரதம் இருந்து திதி கொடுக்கிறார்களோ, தேய்பிரைனா தேய்பிரை, வளர்பிறைனா வளர்பிறை, அதில் யார் திதி கொடுக்கிறார்களோ, அதே போல் Aadi Amavasai, மாகாளி அமாவாசை, தை அமாவாசை, இதிலே ரொம்ப உன்னதமானது இந்த Aadi Amavasai. அதில் போய் யார் தர்ப்பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வாரிசு குறைபாடு இருக்காது. இந்த காலத்தில் அந்த காலத்தில் குழந்தை அதிகமாக பிறந்துச்சுன்னு குடும்ப கட்டுப்பாடு இருந்துச்சு. இப்போ குழந்தையே பிறக்கலன்னு அங்கங்கேயும் ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்னு சாரி சாரி அங்கங்கேயும் குழந்தை பிறப்பதற்கான மருத்துவமனைகள் தான் பெருகி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த தர்ப்பணம் என்பது, திதி என்பது மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்போ புரிஞ்சுக்கிட்டு அதற்காக நம்ம போய் தர்ப்பணம் கொடுத்துடணும். அப்பா அம்மா உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தர்ப்பணமோ திதியோ கொடுக்கக்கூடாது. யார் அப்பா அம்மா, இப்போ அப்பா மட்டும் இல்லை, கண்டிப்பாக போகலாம். மூதாதையருக்கு உங்கள் அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு மூதாதையருக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அது ஒரே இதாக உட்காந்துடலாம். அதே சமயத்தில் அம்மா இல்லைனாலும் போய் கொடுக்கலாம். அம்மா இல்லை அப்பா போய் கொடுக்குறாருன்னா நீங்களும் போய் கொடுக்கணும். மனைவி இல்லைன்னு அவர் கொடுத்தா நீங்களும் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய பதிவு ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆடி அமாவாசையில் இன்னும் சிறப்பு என்னன்னா, ஆடி அமாவாசை எதுக்குடா, அமாவாசை திதி எதுக்குடான்னா, கர்ம வினைகளில் சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய மூதாதையர் செய்த பாவம். அந்த மூதாதையர் செய்த பாவத்தில் பிதிர்கர்மா, மாதிர்கர்மா. பிதிர்கர்மா என்பது தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த புண்ணிய பாவ கணக்கு. அந்த பாவ கணக்கின் அடிப்படையில் நமக்கான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அதில் தான் எல்லாமே இருக்குது. அப்போ ஒரு மனுஷனுக்கு நல்லது நன்மை நடக்கணும்னா அதற்கு தந்தை வழி பாட்டன் பாட்டியுடைய கர்ம வினைகள் துணையாக இருக்க வேண்டும். அது யோகமாக இருக்கணும். பாவமாக இருந்தால் அதை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக குலதெய்வ வழிபாடு செய்து செய்து கழிச்சுக்கணும். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளும் இந்த அமாவாசை திதி தான். அமாவாசை அன்னைக்கு காலையில் குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு ஒரு மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றணும். அதே போல் குலதெய்வ வழிபாடு, தர்ப்பணம் கொடுப்பது, காக்காய்க்கு அன்னம் இடுவது, வீட்டில் படையல் விடுவது, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு முன்னேற்றத்தில் அடியெடுத்து வைக்க முன்னேறி செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். குழந்தை பேருக்கு உறுதுணையாக இருக்கும். குரு என்ற அறிவு, அறிவுக்கு சொந்தக்காரன் இந்த அமாவாசை திதியில் கொடுக்கக்கூடிய திதியால் கழியக்கூடிய கர்மா, அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய அறிவு. ஒரு மனுஷன் அறிவாளியாக இருக்கான்னா அவங்க மூதாதையர் புண்ணியம் செஞ்சுருக்காங்க, இவனும் அந்த அமாவாசை திதியே இந்த மாதிரி ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் கடைபிடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். சரி, ஆண்கள் இப்படி செய்கிறாங்க, பெண்கள் என்ன செய்யலாம்? எங்கள் வீட்டில் எல்லாமே பெண்கள் தான், எங்கள் அப்பா அம்மா இல்லை, நான் என்ன பண்ணலான்னா, கணவனோடு வாழக்கூடிய பெண் சுமங்கலி பெண்ணாக இருந்தால் அவர்கள் பிண்டம் வைத்து திதி கொடுக்க முடியாது. அதே கணவன் இறந்து போயிட்டா அவங்க கணவனுக்கு பிண்டம் வைக்கும் போது மூதாதையருக்கு பிண்டம் வைக்கலாம். அப்ப இறந்து போன தாய் தந்தையரை நினைத்து நீங்க என்ன பண்ண, வீட்டில் படையலிட்டு விரதம் இருந்து வழிபடலாம். படையலிட்டு வழிபடும் போது மண் அகல் விளக்குல இழுப்ப எண்ணெயில சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றி உங்கள் இறந்து போன தாய் தந்தையரை நினைத்து அவங்க என்ன பண்ண, அவங்க ஃபோட்டோவோ அவங்களுடைய பேரையோ ஒரு அட்டையில் எழுதி வச்சு கூட நீங்கள் வழிபடலாம். பிண்டம் வைத்து எள்ளும் தண்ணி இறைக்க முடியாது. நீங்கள் தான் வாரிசாக இருக்கும் பட்சத்தில் எள்ளும் தண்ணி இறைக்கக்கூடாது, அது தவறு சுமங்கலியாக இருந்தால். அதே வந்து கணவன் இல்லை, நான் விதவையாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எள்ளும் தண்ணி இறைச்சி செய்யலாம், தப்பு இல்லை. அது போய் ஒரு ஆற்றங்கரையிலையோ குளக்கரையிலையோ நீங்கள் செய்யலாம். ஆனால் எங்கள் அப்பா அம்மா தான் என்னை காப்பாற்றினாங்க, நாங்கள் வெறும் பெண் குழந்தைகள் தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்படின்னா, அம்மா இல்லைனோ அப்பா இல்லைனோ நீங்கள் வீட்டில் அமாவாசை அன்று மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றி அவர்களை வழிபடும் போது அவருடைய அருளாசி கிடைக்கும். அவர்களுக்கு இறந்த உடனே காரியம் செய்யும் போது பங்காளியில் யாராவது ஒரு பையனை வச்சு செஞ்சுருப்பாங்க. அதுமாரி இறக்கும் போதே பங்காளியை வச்சு தான் கொல்லி வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பாங்க. அதுலேயே அந்த சிரார்த்தமான விஷயங்கள் எல்லாமே நிறைவு பெற்றிருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் குலதெய்வ கோயிலில் போய் மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் விளக்கு போடுங்க. பெண் பிள்ளைகள் வீட்டிலேயே உங்கள் அப்பா அம்மா படத்திற்கு விளக்கு போடுங்க. அந்த விளக்கு போடுவது என்பது மிக மிக முக்கியம். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, பெண் பிள்ளைகள் சுமங்கலியாக இருந்தால் எள்ளும் தண்ணி இறைக்காம படையலிட்டு கொள்ள வேண்டும். ஆண் பிள்ளைகளாக இருந்தால் வீட்டிலே ஐயரை வச்சு நீங்கள் எள்ளும் தண்ணி இறைச்சி கூட தர்ப்பணம் பண்ணலாம். குளக்கரையிலையோ ஆத்தங்கரையிலையோ கடற்கரையிலையோ போய் தர்ப்பணம் பண்ணலாம், எள்ளும் தண்ணி இறைக்கலாம். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். இந்த தர்ப்பணமானது மிக முக்கியமாக ஆடி அமாவாசையில் செய்வது என்பது மிக மிக சிறப்பு. இது முக்கியமாக எதுக்கு வழிவகை செய்யணும்னா, யார் வீட்டில் அமாவாசை விரதம் இருக்கிறார்களோ, காக்கிக்கு அன்னம் இடுகிறார்களோ, கரெக்டாக திதி தேதியில் அவங்க மூதாதையருக்கு திதி கொடுக்கறது, அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது, இப்படி செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் குழந்தை செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். இந்த ஆடி அமாவாசையில் என்ன சிறப்புன்னா, வரும்போதே வியாழக்கிழமையிலே வருது. வியாழக்கிழமை, வியாழன் என்பது குரு. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க, குறித்து வச்சுக்கோங்க. இந்த ஆடி அமாவாசை குழந்தை பேறு கொடுப்பதற்காக வரக்கூடிய ஆடி அமாவாசை. இந்த ஆண்டு இந்த ஆண்டு குழந்தை பேறு கொடுக்கும் ஆடி அமாவாசை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு சரியாக விரதம் இருந்து சரியாக போய் தர்ப்பணம் கொடுத்து தன் வீட்டிற்கு வாரிசு வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் அடுத்த ஆடி அமாவாசைக்குள் கண்டிப்பாக வாரிசு வரும். அப்படி ஒரு சிறப்பான அந்த ஆடி அமாவாசை நாளில் அனைவரும் ஆடி அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து மூதாதையருடைய அருளாசி கிடைக்கப்பெற்று குழந்தை செல்வத்தோடு நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Taste Daily. Taste the Daily.